உத்திரமேரூர் அருகே இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த இளையனார் வேலூர் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலாக ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. மலையன் மாகரன் என இரு அசுரர்களை வேல் கொண்டு அழித்து முருகப்பெருமான் இளைப்பாற்றியதால் இந்த ஊர் இளையனார் வேலூர் என பெயர் பெற்றுள்ளது. திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகவும் திருமுருகா கிருபானந்தா வாதியார் குடமுழுக்கு நடத்திய திருக்கோவில் என்கின்ற சிறப்புடையது. இத்திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை அறிவுறுத்தலின்படி பல லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டது. திருப்பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவை யாகசாலை அமைத்து பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்களில் வைத்து சிறப்பாக யாக பூஜைகள் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் கலசங்களை சிவாச்சாரியார்கள் மேலத்தோளம் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்து கோவில் ராஜகோபுரம், மூலவர் சன்னதி கோபுரம், பரிவார சன்னதி கோபுரங்களுக்கு கொண்டு சென்று மந்திரங்கள் சொல்லி புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். மகா கும்பாபிஷேக விழாவில் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், வாலாஜாபாத் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்து முருகப்பெருமானை வணங்கிவிட்டு சென்றனர். மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தவெக கட்சி, லயன் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் அன்னதானங்களை வழங்கினர். மகா கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளும் கோவில் செயல் அலுவலர், அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.